திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 331. அதிகாரம் நிலையாமை. அல்லமதேவர் என்னும் தத்துவ ஞானியை ஒரு நாள் ஒரு சித்தர் சந்தித்தார். அந்த சித்தர் தனது உடலினை இரும்பு போல் வைத்திருந்தார். அல்லம சித்தரிடம் வாள்களையும் வேல்களையும் கொண்டு தாக்கச் சொன்னார். அவரது சீடர்கள் தாக்க அவையெல்லாம் மழுங்கியும் வளையவும் செய்தன. உடனே அவர் அல்லமதேவரிடம், நான் யோக சக்தியால் எனது உடலை எவ்வளவு இளமையாகவும் உறுதியாகவும் வைத்திருக்கிறேன். என்னை போல் இந்த உலகில் உடம்பினை திடகாத்திரமாக வைத்திருப்பது யாருமே இல்லை. எனவே நான் தான் இந்த உலகிலேயே நீண்ட காலம் உயிரோடு இருப்பேன் என்று பெருமையோடும் இருமாப்போடும் கூறினார். இதை கேட்ட அல்லமதேவர் அவரை பார்த்து சிரித்தார். சித்தருக்கு ஒன்றும் புரியவில்லை. இப்பொழுது அல்லமதேவர் தனது உடலிலே அந்த வாளினால் வெட்டச் சொன்னார். அது வெட்டியதும் காயப்பட்ட அவரது உடல் மீண்டும் சீரானது. மீண்டும் வெட்டச் சொன்னார். அது காற்றை வெட்டுவது போல் உடலில் புகுந்து வெளியே வந்தது. வந்த சித்தர் அதிசயித்து போனார். அல்லமதேவர் அவரிடம், இந்த உலகத்தில் நாம் பிறப்பதின் நோக்கமே பொய்யான இந்த வாழ்வை விடுத்து மெய்யான பரம்பொருளை அடைவதுதான். இறைவனை அடைகின்ற போது நம் துன்பங்கள் நீங்கி பேரின்பம் கிடைக்கும். நிலையில்லாத இந்த உடலினை நிலையானது என நினைத்து அதை வளர்ப்பதை விட்டுவிட்டு உள்ளத்தை பலப்படுத்துங்கள் என்று கூற, அச்சித்தரின் புல்லறிவு நீங்கிய போது 18 சித்தர்களில் ஒருவரான கோரக்கராய் பின்னாளில் அவர் இந்த உலகில் வலம் வந்தார். நிலையில்லாத பொருட்களை நிலையானது என்று கருதி நாம் மகிழ்ச்சி பெற்றால் வாழ்வு இழிவாய் முடியும் என்பதை நில்லாதவற்றை நிலையென என்று உணரும் புல்லறிவாண்மை கடை என்கிறார் நம் திருவள்ளுவர். உலக வாழ்க்கை நிலையற்ற இன்பம், ஞான வாழ்க்கை நிலைத்த பேரின்பம்.